ஓசூரில் எலக்ட்ரிக் பைக்குகளை ஏற்றி சென்ற கண்டெய்னர் லாரி தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜேசுராஜிடம் கேட்கலாம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன ஜேசுராஜ், விவரிங்க.
ஓசூர் அருகே உள்ள மதகொண்டப்பள்ளி என்ற இடத்துல தனியார் எலக்ட்ரிக் பைக்ஸ் தயாரிக்கும் ஒரு நிறுவனம் வந்து இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்துல உற்பத்தி செய்யப்படுகிற இந்த எலக்ட்ரிக் பைக்குகளை வந்து பெங்களூரில் உள்ள ஜெய்நகர் பகுதிக்கு கண்டெய்னர் லாரிகள்ல கொண்டு செல்வது வழக்கம். ஒவ்வொரு நாளும் இந்த உற்பத்தி செய்யப்பட வந்து அங்க கண்டெய்னர் லாரியில ஏற்றி செல்வாங்க. அதே போல இன்று ஒரு கண்டெய்னர் லாரியில இரண்டு அடுக்குகள்ல மேல் மேல்புறத்துல ஒரு அடுக்குல இருபது பைக்கு, அதே மாதிரி கீழ்ப்புறத்துல ஒரு அடுக்குல இருபது பைக்குன்னு மொத்தமா வந்து நாற்பது பைக்குகளை கண்டெய்னர் லாரியில ஏற்றிட்டு போயிருக்காங்க. உளிவீரணப்பள்ளி என்ற இடத்துல அந்த லாரி செல்லும் போது மேல்புறத்துல வந்து அந்த எலக்ட்ரிக் ஒயர் மின் மின் ஒயர்ல வந்து இந்த லாரி மேல உரசி திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த லாரியில மேல்புறத்தில் வை அடுக்கி வைக்கப்பட்டிருந்த இருபது பைக்குகள் வந்து எரிந்து நாசமானது. கீழ்ப்புறத்துல இருந்த இருபது பைப்பு பைக்குகள்ல வந்து எந்த தீயும் ஏற்படவில்லை. இது குறித்து உடனடியாக தேன்கனிக்கோட்டை மற்றும் ஓசூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த அவர்கள் வந்து தண்ணீரை பீச்சி அடித்து உடனடியாக தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனா இருபது பைக்குகளும் முற்றிலுமாக எரிந்து சேதமானது. இது குறித்து மத்திகிரி காவல்துறையினர் எப்படி தீ விபத்து ஏற்பட்டது என்ற கோணத்தில் இருந்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த பகுதி இந்த தீ விபத்தால் வந்து அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.